இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 8வது வசனம். கர்த்தருடைய சத்தம் வனாந்தரத்தை அதிரப்பண்ணும், கர்த்தர் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணும். பிரியமானவர்களே, அவருடைய சத்தம் தொனிக்கும் பொழுது அந்த சத்தத்தின் வல்லமையினாலே அந்த இடம் அது வனாந்திரமாய் இருந்தாலும் அது அதிரும். இன்று நம்முடைய வாழ்க்கையிலே வனாந்திரத்தை போல சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால், கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுப்பாரேயானால் அந்த வார்த்தையின் வல்லமையின் மூலமாக வனாந்திரமான நம்முடைய வாழ்க்கை அதிரும் அல்லவா? வனாந்திரத்தின் சூழ்நிலையிலே ஆகார் இருந்தபோது கர்த்தருடைய தூதனுடைய சத்தம் அந்த இடத்திலே தொனித்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவள் வாழ்வு பெற்றாள், அவள் பிள்ளை வாழ்வு பெற்றார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே வனாந்திரத்தை போல இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய சத்தம் தொனிப்பதாக. அப்படி அவருடைய சத்தம் தொனிக்கும் பொழுது நம்முடைய வனாந்திரமான சூழ்நிலைகள் அதிரும், நம்முடைய வனாந்திரமான சூழ்நிலைகள் மாறும், நம்முடைய வனாந்திரமான சூழ்நிலைகளை கர்த்தர் வாழ வைப்பார். ஆகவே கர்த்தருடைய சத்தம் என் வாழ்க்கையிலே தொனிக்கட்டும், என் வாழ்க்கையை அதிர பண்ணட்டும் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட ஜெபத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வோம். ஆமென்.